வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பதினோராம் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. பொன்னையும் புதனையும் ஒப்பிட்டு பார்த்தால் பொண்ணுக்கு விட புதனுக்கு பெருமதி கூட என்று சொல்வார்கள். பொன்னை புதன்கிழமை ஒரு அருமையான நாள் என்று சொல்வார்கள். ரைட், நாங்கள் செய்திகளுக்கு முன்பாக இன்று ஒரு குறள். இன்றைக்கு அன்புடைமையை பற்றி பார்ப்போம். அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். நல்ல விடயம். உள்ளத்தில் இருக்கின்ற அன்பை, மற்றவர்களிடம் நாங்கள் வச்சிருக்கிற அன்பு, அதை தாழ்பால் போட்டு இறுக்கி பூட்டினால், பூட்டி போட்டு நாங்கள் ஒன்றும் இல்லை என்று, நாங்கள் அன்பில்லை என்று அப்படி காட்டி கொண்டு தெரியலாம். அது என்னென்னு சொன்னால், அன்பிற்கும் உண்டோ அடைக்கின்ற அன்புக்கும் அடைப்பதற்கு எதுவும் இல்லை, தாப்பாலும் போடலாது பூட்டும் போடலாது. ஆர்வலர் என்னென்று கண்டுபிடிக்கும் கண்டுபிடித்து விடுவார்கள் என்றால் புண்களில் பூசல் தரும். அவர்களுடைய அன்புக்குரியவர்கள் அந்த துன்பங்களில் இருக்கின்ற போது, அவர்கள் துன்பத்தில் இருக்கின்ற போது எங்கள்ட கண்ணீர் தானாக வந்துவிடும். அவர்களின் அன்பு அந்த கண்ணீரில் வெளிப்பட்டுவிடும். அன்பை மறைக்க முடியாது என்று அதுதான் சொல்லுவார் வள்ளுவ பெருமான். அன்பை ஒரு நாளும் மறைக்க முடியாது. அன்புக்குரியவர்கள் துன்பத்தில் இருக்கின்ற போது, ஆள்கின்ற போது அது காட்டி கொடுத்துவிடும். அதுதான் அதன் விளக்கம். நன்றி. வர நாங்கள் செய்திகளுக்கு வருவோம். ஒரு அருமையான சந்தோஷமான செய்தி எங்களுக்கு என்னென்னு சொன்னால், எழுபத்தி இரண்டாயிரம் பேருக்கு அரசாங்கம் அரசு நியமனங்களை வழங்கப் போவதாக சொல்லியிருக்குது. உண்மையில் அரசாங்கம் வழங்குவது ஒரு சந்தோஷமான நிகழ்வு தான் எங்களுக்கு. பல பட்டதாரிகள், பல படித்தவர்கள், இளைஞர்கள், யுவதிகள் அரசு வேலைக்காக காத்து கொண்டிருக்கணும். அவைக்கான வேலை வெகு விரைவில் கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கு. அதில் சுகாதாரத்துறைக்கு ஒன்பதாயிரம் பேருக்கு வழங்க இருக்கிறதாக, சுகாதாரத்துறைக்கு தான் முக்கியமாக கொடுக்க போகிறார்கள். அதில் ஒன்பதாயிரம் பேருக்கு கொடுக்க போவதாக சொல்லியிருக்கிறார்கள். அது ஏற்கனவே ஏழாயிரத்தி இருநூறு பேருக்கு கொடுத்தாச்சு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஆனால் என்னென்று சொன்னால், அரச நியமனங்களில் எதுவித உள்ளார்ந்தமான செல்வாக்குகளோ அரசியல் செல்வாக்குகளோ இடம்பெற மாட்டாது. அதுதான் முக்கியமானது. அவர்கள் அவர்கள் படித்த படிப்புக்கேற்ற அவர்களின் அறிவிற்கேற்ப வேலைகள் வழங்கப்படும் என சொல்லப்படுகிறது. உண்மையில் ஒரு சந்தோஷமான நிகழ்வு, படித்தவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். சரி, மற்றது நாங்கள் இந்த வாட்ஸ்அப் மூலமாக மோசடிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்று நாங்கள் முதலில் பார்த்திருந்தோம். அந்த மோசடிகள் அதிகரித்து கொண்டு போவதாக தெரிவிக்கப்படுகிறது. வாட்ஸ்அப் மூலம் மோசடிகள் செய்வதென்று சொன்னால், தயவு செய்து உங்களுடைய வாட்ஸ்அப், உங்களுடைய தொலைபேசிகளில் வாட்ஸ்அப் வைத்திருக்கிறீர்கள், அதற்கு வருகிற லிங்குகளை கிளிக் பண்ணாதீர்கள். எல்லா லிங்குகள் லிங்கோடும் வரைக்கும் அதுக்கு கிளிக் பண்ணி, அல்லது அவர்கள் பேசுகின்ற போது பேசி, அல்லது வேறு உடைய வேறு ஒருவருடைய இலக்கத்தை எடுத்து அவர் பேசுவது போல், அவர் தான் ஆபத்தில் இருப்பதாக அப்படி தெரிவித்து பணம் அனுப்ப சொன்னார். நாங்கள் உடனடியாக ஒரு ஒரு மேலதிக விசாரணைகள் இல்லாமல் உடனடியாக அவருக்கு பணம் அனுப்புவதுன்றது எல்லாத்தையும் தயவு செய்து விட்டுவிடுங்கள், கவனமாயிருங்கள். மோசடிகள் அதிகரித்து கொண்டு போவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகையினாலே மக்கள் கவனமாக இருக்கணும். நாங்கள் இதை அடிக்கடி சொல்லி கொண்டிருந்த நாங்கள் முதலே சொன்ன நாங்கள். ஆகையினாலே கவனமாக இருங்கோ. மற்றது தாம்பூலம் தரிப்பது. தாம்பூலம் தரிப்பது என்பது எங்களுக்கு தெரியும். முன்னைய காலத்து மக்கள் விவசாயம் செய்தவர்கள். அவர்கள் தாம்பூலம் தரிப்பது உண்மையில் சமிபாடு அடைவதற்காக பழைய சாப்பிட்டு விட்டு ஒரு தாம்பூலம் தரித்தால் சமிபாடு அடைந்துவிடும், சீராக்கமாக இருக்கும் என்று சொல்லித்தான் அணைந்த அதை சாப்பிட்டார்கள். தாம்பூலம் தரிப்பது என்று சொன்னால் நான் வெற்றிலை பார்க்க சொல்கிறேன். வெற்றிலை பார்க்கும் போவர்கள் வெற்றிலை பார்க்கும் போவர்களுக்கு புற்றுநோய் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நாளுக்கு நாள் இறக்கிறார்களாம். ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று பேர் இறப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகையினால் ஒரு ஒரு அதிகமாகத்தான் இது காணப்படுகிறது. நாள் ஒன்றுக்கு மூன்றுன்றது மிகவும் விபரீதமான ஒரு விடயம். ஆகையினாலே இந்த உப்பத்த பிள்ளைகள், உப்பத்த இளைஞர்கள் கூடுதலாக இந்த வெற்றிலையை பாவிப்பது கூட, எந்த நேரமும் வெற்றிலையை வாய்க்குள் வைத்துக் கொண்டே திரிகிறார்கள். அதை விட அந்த பொயிலை வைத்திருப்பது, பொயிலை பாவிப்பதெல்லாம் கொடுப்புக்குள் போய் அதை வைத்துக் கொண்டிருக்கும் போது அந்த பொயிலை அரித்து அரித்து அது புண்ணாக்கி அது புற்றுநோயாக வாய்ப்பு கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதை விட்டு விடலாம். அது என்னத்துக்கு, அது ஒரு தேவையான ஒரு விடயமும் அல்ல. ஆகையினால் அதை விட்டெறிந்து போவது எங்களுக்கும் நல்லது, சூழலுக்கு நல்லது தானே. நாங்கள் பழகி இல்லாட்டி எங்களுடைய பிள்ளைகளும் அதை பழகாமல் இருப்பார்கள், நல்ல பழக்கமாக இருக்கும். மற்றது இலங்கையிலே ஒரு நல்ல ஒரு மருந்தொன்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். மற்ற நோய்க்கு ஹை பிரஷருக்கு என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். என்னன்னு சொன்னால், மற்றபடி மூன்று மாத்திரைகள் அதுக்கு கொடுக்கிறார்கள் வைத்தியசாலைகளில். இவர்களுடைய மாத்திரை ஒன்று போட்டால் போதும் என்றும், அது அது பாவிப்பதால் அறுபத்தைந்து வீதமான அளவுக்கு திரும்ப வராமல் அது பாதுகாக்கிறது என்று சொல்லப்படுகிறது. உண்மையில் நல்ல ஒரு மருந்து. மற்றது எங்களுடைய சீனி நோய்க்கும் இப்படியான ஒரு மருந்து செய்ய வேண்டும், மருந்தை கண்டுபிடிக்க வேண்டும். அன்றும் ஒரு வைத்தியரை நான் பேசுகின்ற போது அவர் சொன்னார், தங்களுக்கு அந்த சிறு குறிஞ்சாய் மூலமாக கட்டுப்படுத்தப்படலாம், கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தலாம், சீனி வருத்தத்தை கட்டுப்படுத்தலாம், நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தலாம். ஆனால் எங்களுக்கு தொகையாக அந்த சிறு குறிஞ்சா தேவைப்படுகிறது. தாங்கள் நூற்றி ஐம்பது ரூபாவுக்கு ஒரு கிலோவை கொள்வனவு செய்ய இருக்கிறோம். அதனால் இந்த நூற்றி ஐம்பது ரூபாவுக்கு ஒரு கண்டை கொண்டே விற்பனை செய்து அதன் மூலமாக ஒரு கிலோ அந்த குலைகளை தாங்கள் நூற்றி ஐம்பது ரூபாவுக்கு கொள்வனவு செய்யக்கூடியதாக இருக்கும். அப்படி எடுத்து அந்த தொகையாக எடுத்து தான் அதிலிருந்து மாத்திரைகளை நாங்கள் செய்ய முடியும் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். உண்மையிலே வைத்தியர்கள் ஆராய்ச்சியில் இருப்பது எங்களுடைய மக்களுக்கு, எங்களுடைய நாட்டில் இருப்பது ஒரு சிறப்பு மிக்கதாகத்தான் கொள்ளப்படும். மற்றது இந்த புள்ளி விவரவியல் திணைக்களங்கள் எங்களுக்கு தெரியும். ஆண்டுக்காண்டு நாட்டிலே உள்ள மக்கள் தொகை சனத்தொகைகளை புள்ளி விவரம் எடுப்பார்கள், எடுக்கிறது வழமை. அந்த முறையிலே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை ஒரு புள்ளியை புள்ளி விவரம் எடுத்திருக்கிறார்கள். அதில் ஒரு பெரிய அதிர்ச்சி என்று சொன்னால் அந்த திருமணத்தாலே பெரிய மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதிலேயும் முப்பத்தி ஒரு லட்சம் பேர் எங்களுடைய இலங்கையிலே முப்பத்தி ஒரு லட்சம் பேர் தங்களுடைய சொந்த இடங்களை விட்டு வேறு இடங்களில் போய் குடியமர்ந்திருக்கிறார்கள். வேறு இடங்களில் போய் வாடகை வீடு எடுத்திருக்கிறார்கள், உறவினர்கள் வீடுகளில் இருக்கிறார்கள், அல்லது விலைக்கு வாங்கி இருக்கிறார்கள். தங்களுடைய சொந்த இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு போயிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கொஞ்சம் இல்லை, முப்பத்தி ஒரு லட்சம் பேர். அதில் திருமணம் தொடர்பாக தனியாக திருமணம் செய்து பன்னெண்டு லட்சத்தி எண்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது பேர் இடம் மாறியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பன்னெண்டு லட்சத்தி தொ எண்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது பேர் சொந்த இடங்களை விட்டு திருமணத்திற்காக வேறு இடங்களுக்கு போயிருக்கிறார்கள். பாருங்கள், முந்தைய திருமணங்கள் எல்லாம் கிராமங்களில் மாமன் மகள், மா அத்தை மகள் என்று தங்களுக்குள்ளேயே உறவுகளுக்குள்ளேயே திருமணங்கள் நடைபெற்று வந்திருக்கிறது. அது எங்களுக்கு அறிந்தபடியே ஒன்றுக்கு ஒன்று சொல்வார்கள், முந்தி சொல்வார்கள், என்னுடைய சொத்து வெளியில் போகக்கூடாது என்றே அக்காண்ட பிள்ளைக்கு, அல்லது என்றே அவ அம்மா சொல்வா என்னுடைய அப்பாவின் பிள்ளைக்கு தான் போக வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய பணங்களை அதுக்குள்ளேயே சுற்றி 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 வைத்திருப்பார்கள். அப்போ இப்போ அது கொஞ்சம் மருவி விட்டது போல் இருக்கிறது. அதுதான் இல்லாமல் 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 போய் இப்போ வெளியிடங்களில் திருமணம் செய்வதால் தான் பாருங்க, திருமணங்கள் செய்யப்பட்டு பதினெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது பேர் வெளியிடங்களில் போயிருக்கிறார்கள். இது முல்லைத்தீவு மாவட்ட மக்கள் கூட வெளியில் போயிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கூடுதலாக கொழும்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் கொழும்பில தான் எங்களுடைய மக்கள் ஒவ்வொரு பக்கங்களிலையும் போனால் தமிழ் பகுதிகள் தான் அதிகமாக இருக்கிறது, தமிழ் ஆலயங்கள் அதிகமாக இருக்கிறது. அவர்கள் அங்கே போய் கொழும்பிலே கூடுதலாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மற்றது எங்களுடைய மோசடிகளை பற்றி பார்த்திருக்கிறோம். மற்ற இத்துடன் இந்த செய்திகளை நாங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம் என்றிருக்கிறோம். மீண்டும் இன்னும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.